விநாயகன் எட்டு மான்மிகுப்பினர் திரு எஸ் ஆர் ராஜாண்முக மின்சாரம் பதுவிலக்கு மற்றும் ஆயுத திருவிழத்துறை அமைச்சரவர்கள் மாண்முக பேரவைத் தலைவர்களே தாம்பரம் தொகுதி அறுபத்தி எட்டாவது வார்டு மல்லீஸ்வரி நகர் பகுதிகளுக்கு ஏழு மின்மாட்டிகள் மூலம் மின் விநியோகம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் மின் தேவை அதிகரித்த காரணத்தால் கூடுதலாக ஒரு புதிய நூறு கேவிஏ மின்மாற்றி கடந்த பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நிறுவப்பட்டு தற்போது எட்டு மின்மாட்டிகள் மூலம் மல்லீஸ்வரி நகரில் உள்ள பகுதிகளுக்கு சீரான மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக உறுப்பினர்களும் தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்முக உறுப்பினர் எஸ் ஆர் ராஜாண்ம பேரவைத் தலைவர்களே இந்த மாடம்பாக்கம் சப்ஸ்டேஷன் என்பது ரெண்டாயிரத்தி ஆறில் அமைக்கப்பட்டது அந்த பகுதியிலே கூடுதலாக வீடுகள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் மாடம்பாக்கம் செட்லப்பாக்கம் குறிஞ்சி நகர் பகுதி போன்ற பகுதியில் டூ பார் சிக்ஸ்டீன் எம்இஏ டிரான்ஸ்ஃபார்மம் புதிதாக இந்த மூன்று சப்ஸ்டேஷனுக்கு கூடுதலாக அமைக்கப்படுமா என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன் அமைச்சர் அவர்கள் தாம்பரம் தொகுதியினுடைய மின்தேவை அதிகரிப்பின் காரணமாக கணக்கெடுக்கப்பட்டு இருநூத்தி ஐம்பத்தைந்து புதிய மின்மாற்றிகள் இதுவரை நிறுவப்பட்டுள்ளன பதினைந்து மின்மாட்டிகள் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன மாணவ உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டிக்கிற பணிகள் துறையினுடைய அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து தேவை ஏற்பின்ன இந்த ஆண்டு முன்னுரிமை கொடுக்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தேர்தலாக மாணவ உறுப்பினர்கள் உறுப்பினர் ஆர் ராஜா மாண்மக பேரவைத் தலைவரே ஈஸ்டர்ன் பைபாஸ் சாலை என்று புதிதாக ஒரு சாலையை நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைத்துக் கொண்டிருக்கின்றது பீர்க்கரணை பகுதியிலே அது ஒரு துணை மின் நிலையம் இருந்தது அதை உடனடியாக பெரம்பலுத்தூர் பகுதிக்கு மாற்றுவதற்குண்டான பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த பணியை துரிதமாக முடிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்து கொண்டு அகரம் திருவஞ்சேரி இரண்டு பஞ்சாயத்து மிகப்பெரிய பஞ்சாயத்து ஐம்பதாயிரம் மக்கள் தொகைக்கு மேல் இருக்கின்றார்கள் அங்கே இருபதாயிரம் குடும்பங்களுக்கு மேல் இருக்கிறது அங்கே புதிதாக ஒரு துணை மின் நிலையம் அமைக்கப்படுமா என்பதையும் அன்றர்கோடு கேபிள் தாம்பரம் நகராட்சிக்கு மாநகராட்சிக்கு முன்பாக அமைந்தது அதை செம்பாக்கம் மாடம்பாக்கம் பெருங்குளத்தூர் பேர்க்கங்கரணை முடிச்சூர் போன்ற பகுதிகளுக்கு அமைக்கப்படுமா விடுபட்ட பணியை தொடரப்படுமா என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன் மாண்பு அமைச்சர் பேரவைத் தலைவர்களே தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் நான்கு புதிய துணை மின்னலில் இருப்பதற்கான பணிகளை அறிவிப்பில் வெளியிடப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன மென் மின் தேவையினுடைய அளவை கணக்கிடப்படுப்பட்டு மனு உறுப்பினருடைய இருக்கின்ற பகுதிகளில் ஆய்வு செய்யப்படும் தேவை ஏற்படும் நிச்சயமாக இந்த ஆண்டு முன்னுரிமை அடிப்படையில் அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் ஏற்கனவே கூடுதலாக மீண்டும் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார் அதுவும் இந்த இன்று அல்லது நாளை அதற்கான அதிகாரிகளை அனுப்பி தேவை ஏற்பட்டால் அது அவசியம் செய்து கொடுக்கப்படும் என்பதை மனு பெயரில் தலைவர்